கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே சிறுப்பாக்கம் கிராமத்தைச் சேர்ந்த சின்னசாமி மகன் தனபால், அவரது மனைவி இந்திராணி ஆகியோர் ஆடு மேய்ப்பதற்காக வயக்காட்டிற்கு சென்றுள்ளனர். அவருடைய வீடு மின் கசிவினால் முற்றிலுமாக
ஹலோ.
அம்மா, நான் வந்த உடனே வந்து பாக்குறேம்மா. நான் இங்க வெளியூர்ல இருக்கேன் எலெக்ஷன்ல.
சரிங்க சார். சரிங்க சாமி.
கட்டாயம் நான் வந்து பாக்குறேன், நான் உதவி செய்யறேன்.
சரிங்க சாமி.
ஏதோ உங்களுக்கு ஹெல்ப் பண்ண சொல்றேன். நான் கட்டாயமா ஒரு வாரம் 10ஆம் தேதிக்குள்ள வந்து பார்த்துட்டு உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணணும் பண்றேன்.
சரிங்க சாமி.
கவலைப்படாதீங்க, தைரியமா இருங்க.
இல்லைங்க சாமி, உன்னோட துணி கூட இல்லை சாமி.
சரி, நான் பண்ணி தரேம்மா, கவலைப்படாதீங்க, பண்ணி தரேம்மா, கவலைப்படாதீங்க.
நாலு பிள்ளை வச்சிருக்கிறேன் சாமி, நாலு பிள்ளை.
நான் செஞ்சு தரேம்மா, கவலைப்படாதீங்க.
சரிங்க, செஞ்சு தரேன்னு சொல்லுங்க.
இந்த செய்தி அறிந்த தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே.
எல்லாமே
கணேசன் தொலைபேசி வாயிலாக பாதிக்கப்பட்டவர்களிடம் நலம் விசாரித்து ஆறுதல் கூறினார். மங்களூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் சார்பில் தொழிலாளர் நல வாரிய செயற்குழு உறுப்பினர் KND சங்கர் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கினார்.
அது உடச்சி எடுத்து பாத்திரம் சேலெல்லாம் போயிடுச்சு.
ஒன்றிய துணைச் செயலாளர் ராமதாஸ், மாவட்ட பிரதிநிதி மாங்குளம் வெங்கடேசன், நிர்மல்குமார், பொருளாளர் பழனிவேல், பிரபாகரன், கிளை செயலாளர் ராமலிங்கம், பழனி, ஜோதி, பூமாலை மற்றும் கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
லைட்டு வீடியோ ஃபார்வர்டு பண்ணுங்க. எதுவுமே இல்லைங்க, நெருப்புங்க. பீரோ ஹோட்டல் எல்லாம் வந்துருச்சுங்க. உள்ள எதுவுமே இல்லை. போங்க உள்ள சேர்மன், நீங்க உள்ள போங்க.
துணிமணிகளை ஒன்று கூட எடுக்கல சாமி. நான் வச்சிருந்த பொருளெல்லாம் போச்சு.
யாருமே இல்லைங்க, எல்லாம் க்ளோஸ் ஆயிடுச்சு. உள்ள இந்த வீடியோவை எடுத்து எல்லாம் வந்துருச்சுங்க. எதுவுமே இல்லைங்க. துணிமணி கிணிமணி எதுவுமே இல்லை.
இங்க வா.
வேற வேட்டி எடுத்து
ஒன்று கூட இல்லாத எல்லாம் வெறும் கூட சாமி போச்சு.
பீரோ வந்து போச்சுங்க. அந்த பீரோ கத்திரம் கத்திரம் எல்லாம்.
ஒன்று கூட இல்லை சாமி. என் பிள்ளைங்க எல்லாம் ஒரு
நெருங்கி நில்லுங்க. அப்படியே நெருங்கி ஐயா, ரெண்டு பேரும் நெருங்கி நில்லுங்க.